Audio Jungle. Audio Jungle.
Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செய்வது எப்படி அதை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் காஞ்சோன்னு எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு எது விருப்பமோ அது படி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இப்போ இது கூட கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் அதிகமாக சேர்த்தா குழம்பு கசப்பாயிடும், அதனால் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கம்மியாக. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வதக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தேவையான அளவு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அது அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறலாம் எண்ணெயிலேயே. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு உருளைக்கிழங்கு வந்து வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 நிமிஷத்துக்கு மேலே மறந்துடாதீங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும் தண்ணி சேர்க்காம வேக விட்றதுனால. தக்காளியில் உள்ள தண்ணி இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட தேவையான மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1.25 டீஸ்பூன். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுற்றி எல்லா பக்கமும் மசாலா சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காய் வெந்திருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அதை கரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். புளி அளவாக இருந்தால் போதுன்றதுனால நான் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எச்சா எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. பாய் பாய். இன்னும் இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குது.
Audio Jungle.